மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு, சோரப்பட்டு மற்றும் சோரப்பட்டு காலனி ஆகிய மூன்று இடங்களில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் புனரமைக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் நேற்று திறந்து வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு மற்றும் சோரப்பட்டு ஆகிய கிராமங்களில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட மூன்று அங்கன்வாடி மையங்கள் சேதமடைந்த நிலையில் இருந்து வந்தது. இந்த நிலையில் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் அரசாணை பெறப்பட்டு பொதுப்பணித்துறையின் ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் மேற்படி அங்கன்வாடி மையங்கள் கட்டிடங்கள் சீரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் புனரமைக்கப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் திறப்பு விழா நேற்று நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ப. அங்காளன் தலைமையேற்று வம்புப்பட்டு, சோரப்பட்டு மற்றும் சோரப்பட்டு காலனியில் அங்கன்வாடி புனரமைக்கப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடங்களை மையங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி சேவையை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர் முத்து மீனா, பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் கே குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர் கே கிருபாகரன், வில்லியனூர் வட்டார குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி நிர்மலா, வட்டார தலைவி லக்ஷ்மி மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள், உதவியாளர்கள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.
திருபுவனை தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு டவுனு, சோரப்பட்டு டவுனு, சோரப்பட்டு பேட்டு இந்த மூன்று பகுதியிலும் இன்றைக்கு அங்கன்வாடி மையம் திறப்பு செய்யப்பட்டது. இது புனரமைப்பு பணி. இந்த புனரமைப்பு பணிக்காக பன்னிரெண்டரை லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறையின் மூலமாக இன்றைக்கு புனரமைப்பு செய்யப்பட்டு இன்றைக்கு திறப்பு செய்யப்பட்டது. பொதுப்பணித்துறையை பொறுத்தளவிற்கு இந்த ஐந்தாண்டு காலத்தில் நம்ம இவ்வளோ பதினஞ்சு வருஷம் கணக்கு சொல்லாமல் இந்த ஐந்து வருஷத்துல நம்ம பல்வேறு பணிகளை இந்த தொகுதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறையில நூறு சதவீத பணியை நம்முடைய வடக்கு கோட்டை பிரிவு நம்ம செய்து கொடுத்துருக்கிறது. அதற்கு திருபுவனை தொகுதி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நன்றி என்பது நான் இங்க மட்டும் சொல்ல, சட்டசபை பே கூட்டத்தொடரில் நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம திருபுவனை தொகுதி முழுவதும் பொதுப்பணித்துறை நம்ம வடக்கு பிரிவு தான் நமக்கு சாலை வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. சாலை வசதி, டிரைனேஜ், நம்முடைய கட்டிடங்கள் வசதியெல்லாம் நூறு சதவீத சாலை வசதி செய்து முடிச்சாச்சு.
இப்போ ஒரு சில இடத்துல அங்கன்வாடி மட்டும் தான் கட்டணும், கட்டி கொடுக்கணும், அந்த நிலை மட்டும் தான் இருக்குது. நூறு சதவீத சாலை பணியை முடித்து விட்ட பிறகு கொம்யூன் மைந்த சாலைகள்லாம் இப்போ எடுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதில் கொம்யூன் மைந்த சாலைகள் உட்பட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலித்தி தளப்பம் வில்லேஜ் ஃபுல்லாகவே இப்போ எடுத்து வேலை போட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ அதுக்கு சாக்ஷி அப்படின்றதுல ஒரு ஸ்கீம் டெண்டர் கொடுத்து அண்டர்கிரவுண்ட் கான்ட்ராக்டர் எடுத்திருக்காரு. கூடிய விரைவில் அது பூஜை படம் இருக்கின்றோம். திருபுவனம் வில்லேஜ், திருவண்டாக்குள் வில்லேஜ் ரெண்டு வில்லேஜிலும் கொம்யூன் மைண்ட் சாலைகளை எடுத்திருக்காங்க. கூடிய விரைவில் அது பூஜை படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கோடி ரூபாய், அஞ்சரை கோடி ரூபாய் அதுக்காக வந்து மொத்தம் வந்து பத்து கிலோமீட்டர் மொத்தம் அது சுற்றளவு. ரெண்டு வில்லேஜ், திருவாண்டாக்குள் வில்லேஜ், திருப்புவனம் வில்லேஜ், நம்ம திரு சோரப்பட்டு பச்சையம்மன் ரோடு, அதே மாதிரி சென்னைஸ் வந்து சேஷன் ரோடு, இதெல்லாம் சேர்த்து ஒரே பேக்கேஜாக நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சு கூடிய விரைவில் அதை பூஜை போட இருக்கின்றோம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பொதுப்பணித்துறையானது மிகுந்த நன்றி கடன் இந்த நேரத்தில் நான் பட்டிருக்கின்றேன். அதுதான் நான் சட்டசபை கூட்டத்தில் சொன்னேன். வடக்கு பிரிவு நம்முடைய பொதுப்பணித்துறை நேம் சொல்லியே சொன்னேன். இஜே எல்லாருமே எங்களுக்கு வந்து சிறப்பாக பணியாற்றிருக்காங்க. உள்ளபடியாக நெஞ்சார்ந்த நம்ம அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. நான் உங்களுடைய நம்மளுடைய உழைப்பு, அவங்க நம்மளுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவதுதான். அது மட்டும் இல்லை, மற்ற தொகுதியை விட நம்ம தொகுதிக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கே தெரியும், அதிகாரிலாம் அவங்க கிட்ட இருந்து கோஆப்ரேட் பண்ணி எந்த ஒரு விஷயம் வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு எல்லா விதமான ஒர்க்கும் செஞ்சு கொடுப்போம். அந்த விதத்தில் இந்த நேரத்தில் பொதுப்பணித்துறைக்கு நன்றி தெரிவிக்கணும். அதே மாதிரி மகளிர் மேம்பாட்டுத்துறை எப்போதும் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு அஞ்சாறு அங்கன்வாடிக்கு நமக்கு சாங்ஷன் கொடுத்து கிட்டத்தட்ட மூணு கட்டின்னு இருக்கோம். ரெண்டு கட்டி திறப்பிழா பண்ணிட்டோம். இப்போ மூணு ரெனோவேஷன் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து பணியானது ஒன்று வந்து இப்போ நல்லூர் பேட்டில் ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் வந்து திருவண்ணாமலை சின்னப்பேட்டை ஆரம்பிக்க போகிறோம். அதே போல் வந்து மதைப்பட்டு பேட்டும் ஒர்க்காக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மீதம் உள்ள பணிகளை அடுத்த பீரியட் வந்து இருக்கிற அங்கன்வாடியெல்லாம் நம்ம செய்து கொடுத்துருக்கின்றோம். இந்த மாதிரி மகளிர் மேம்பாட்டுத்துறைக்கு பல்வேறு விஷயங்களை நம்ம செய்து கொடுத்து சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றோம். அதில் என்ன ஒரு குறைபாடுனா நிறைய இடத்துல வேக்கண்ட் போஸ்ட் இருக்குது. அதை ஃபில்லப் பண்ணாதால எல்லா இடத்துலையும் இந்த டீச்சர்ஸ் போஸ்ட்லாம் வேக்கண்ட் இருக்குது. இதே சமயத்தில் இந்த நம்மளுடைய சோரப்பட்டு வில்லேஜையும் பேட்டையும் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சோரப்பட்டு பேட்டில் நம்ம நூறு சதவீத வேலையை முடிச்சு கொடுத்துருக்கோம். எங்கேயுமே வேலைன்னு சொல்றது இப்போ கிராமத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏதாவது பெண்டிங் விட்ருக்காங்கன்னு கேட்கணும்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு பெண்டிங் கிடையாது. அத்தனை சாலையை போட்டு கொடுத்துட்டோம், சைடு வாக்கல் போட்டு கொடுத்துட்டோம். இது இப்போ இந்த பணியை நம்ம செய்து கொடுத்துட்டோம். சிமெண்ட் சாலை செய்து கொடுத்துருக்கோம், சுடுகாட்டு சா சாலை செஞ்சு கொடுத்துருக்கோம், கரிமாய் ஷெட்டின்லேருந்து அங்கே போகிற அந்த சாலையை செஞ்சு கொடுத்துறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு சதவீத பணியை முடித்து கொடுத்து விட்டோம். எந்த குறையும் எங்களுக்கு வேலை இல்லைன்னு இந்த தண்ணி நிற்கிறது, மழை பெஞ்சா எங்கேயுமே தண்ணி நிற்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக நம்ம பேட்டு சொல்லலாம். அதே மாதிரி வில்லேஜ் நம்ம பச்சை ரோட தவிர மீதி அத்தனை விஷயங்களும் அவங்களுக்கு நம்ம பண்ணி செஞ்சு முடிச்சிருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட குறிப்பாக நம்முடைய நம்மளுடைய மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.